இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை பிரியமாயிருந்தால். எண்ணாகமம் பதினாலாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுது, கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். அதாவது இந்த சம்பவம் உண்மையில் இஸ்ரவேலர்கள் கானான் தேசத்துக்கு வருகிறதான அந்த சம்பவத்தின் போது இந்த காரியம் சொல்லப்படுகிறது. பாலும் தேனும் ஓடுகிறதான அந்த கானான் தேசத்தை தேவன் எங்கள் மேல் பிரியமாயிருப்பாராக இருந்தால் அதை எங்களுக்கு கொடுப்பார் என்று சொல்லுகிறதாக இந்த வசனம் அமைகிறது. உண்மையில் தேவன் எங்கள் மேல் பிரியமாக இருந்தால் தேவன் எங்களுக்கு அநேக காரியங்களை கொடுப்பார். ஆகையால தேவன் எங்கள் மேல் பிரியமாயிருக்கும்படி நாங்கள் நடந்து கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாங்கள் தேவன் மேலே பிரியமாயிருக்கும் பொழுது தேவனும் எங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார். உண்மையில் தேவன் எல்லா சந்தர்ப்பங்களிலேயுமே எங்களை நேசிக்கிறார், எங்கள் மேல் பிரியமாய் இருக்கிறார். ஆனால் ஒரு சில நேரங்களில் நாங்கள் தேவனை விட்டு விலகி போகிறதான சந்தர்ப்பங்கள் காணப்படுகிறது. அப்படி நாங்கள் விலகி போனாலும் கூட நாங்கள் மறுபடியும் அவரிடத்துக்கு வருவோம் என்று சொல்லி அவர் எங்களுக்காக காத்திருக்கிறவராகத்தான் காணப்படுகிறாரே ஒழிய ஒருபோதும் எங்களை வெறுக்கிறவராக இல்லை. நாங்கள் தேவன் மேல் பிரியமாக இருக்கும் பொழுது, அவருக்கு பிரியமாக நடந்து கொள்ளும் பொழுது தேவனும் எங்கள் மேல் இன்னும் அதிகமாய் பிரியமாய் இருப்பார். இந்த வசனத்தில் சொல்லப்பட்டது போல தேவன் எங்களுக்குரிய ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தர போதுமானவராக இருக்கிறார். ஆகையால் நாங்கள் எப்பொழுதும் தேவனுக்கு பிரியமானவர்களாகவும் அவருக்கு பிரியமானதை செய்கிறவர்களாகவும் இருக்க வேண்டும். Have a hopeful day.